12 ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய விநாயகர்கள் பற்றி அறிவோமா? வாருங்கள். மேஷம். செவ்வாயின் ஆதிக்கத்தை பெற்ற வீரமிக்க மேஷராசியினர் வழிபட வேண்டியவர் வீரவிநாயகர். ரிஷபம். சுக்கிரனின் ஆதிக்கத்துடன் அம்பிகையின் பரிபூரண அருளுக்கு பாத்திரமான ரிஷபராசியினர் வழிபட வேண்டியவர் ராஜராஜேஸ்வரியின் அம்சமான ஸ்ரீ வித்யா விநாயகர். மிதுனம். பன்முகத்திறமை கொண்ட மிதுனராசியினரின் வளர்ச்சிக்கு உண்டாகும் மறைமுக தடைகள் நீங்க இவர்கள் வழிபட வேண்டியவர் லட்சுமி விநாயகர். கடகம். அமைதியாய் ஒரு நேரம், கோபமாய் ஒரு நேரம் திகழும் குணங்கொண்ட கடகராசியினர் வழிபட வேண்டியவர் ஹேரம்ப விநாயகர். சிம்மம். அதீத மனவிலிமையும் அஞ்சாத நெஞ்சுரமும் கொண்ட சிம்மராசியினர் வழிபட வேண்டியவர் விஜய விநாயகர். கன்னி. மென்குணம் கொண்ட கன்னிராசியினர் தங்கள் துணையுடன் இணைந்து செய்தால் அச்செயல் வெற்றி தரும். இவர்கள் வணங்க வேண்டியவர் மோகன விநாயகர். துலாம். லட்சியத்தை அடையும் வரை அயராத உழைப்பினை உடைய துலாம் ராசியினர் வழிபட வேண்டியவர் வெற்றி விநாயகர். விருச்சிகம். சுறுசுறுப்பு மற்றும் பரபரப்புடன் எக்கணமும் பணியாற்றும் விருச்சிகராசியினர் வழிபட வேண்டியவர் சக்தி விநாயகர். தனுசு. குருவின் ஆதிக்கம் பெற்ற தனுசுராசியினர் தர்மநெறியில் சென்றும் கூட தர்மசங்கடம் அடைவர். இவர்கள் வணங்க வேண்டியவர் சங்கடஹர விநாயகர். மகரம். தியாகமனம் கொண்ட மகரராசியினர் மனதையும் அடக்கினால் மகத்தான வெற்றியே. இவர்கள் வணங்க வேண்டியவர் யோக விநாயகர். கும்பம். அனுபவ அறிவின் மூலம் அனைவரையும் அடக்கியாளும் கும்பராசியினர் புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வமுள்ளவர்கள். இவர்கள் வணங்க வேண்டியவர் சித்தி விநாயகர். மீனம். கள்ளம் கபடமற்ற குழந்தை மனம் கொண்ட மீனராசியினர் நினைத்ததை அடைவதில் பிடிவாத குணமுடையவர்கள். இவர்கள் வணங்க வேண்டியவர் பாலவிநாயகர். நன்றி. மேலும் இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது ஸ்டார் வேல்யூ டிவைன் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடரவும்.